பசுபதி, ரோகிணி, வெண்ணிலா எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வராங்க. அங்கே எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. விஜய் கண்டிப்பாக வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சொல்கிறார் பசுபதி, இங்கே பாரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன்ல, அந்த விஷயத்தை பயன்படுத்தி மட்டும்தான் விஜய் உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே நான் கேட்குறேன். ஏன்னா என்னோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும். என்னோட விஜயை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவரை நான் கல்யாணம் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மனசோட நீ இரு, கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்கும் சரியா அப்படின்னு சொல்கிறாரு பசுபதி. மீடியா எல்லாரையுமே வர வைக்கிறாங்க. வந்தவுடனே அவங்க எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க, என்ன உங்களுக்கு இன்னைக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு. நீ பேசுமா, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நீ பேசு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதே மாதிரி பேசுகிறாங்க வெண்ணிலா. இங்கே பாருங்க, இன்னைக்கு எனக்கு கல்யாணம், விஜய் தான் என் கழுத்தில் தாலி கட்ட போறாரு, அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாமே அந்த மீடியாவில் எடுக்கிறாங்க. எல்லார் வீட்லேயும் டிவியில் பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே அப்படியே காவேரி வீட்லேயும் டிவி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அது திடீர்னு இந்த சீன் வருது. வந்தோடனே இங்கே வா வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடுறாங்க. பாட்டி எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே சாரதா எல்லாருமே வராங்க. வந்தோடனே டிவியை பார்க்குறாங்க. அங்கே பாரு, அந்த பொண்ணு என்னென்ன பண்ணியிருக்கு பாரு, வீட்டுக்கு வந்து கத்துச்சு, இப்போ என்ன பண்ணுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ வெண்ணிலா பேட்டி கொடுக்குறாங்க, என்னோட புருஷன் விஜய் தான், அவர் கண்டிப்பாக என் கழுத்தில் தாலி கட்டுவார் அப்படி சொல்கிறது எல்லாரையுமே பார்க்குறாங்க. எல்லாத்தையுமே பார்த்த உடனே அப்படியே சாரதா டென்ஷன் ஆகுறாங்க. அவள் திருந்தவே மாட்டா, அவள் சரியான திமிர் பிடிச்சவ, அவளை வந்து சரியாக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தல்ல பாரு, உன் வாழ்க்கை என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாரு, அதனால தான் அந்த பையன் வேண்டாம், நீ டிவோர்ஸ் பண்ணிடுன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. காவேரி இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை. பேசுடி பேசு, ஏதாவது வாய் திறந்து பேசு, உன் வாழ்க்கை எப்படி பாரு, மீடியாவில் எப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க பாரு, அதுவும் அவள் கழுத்தில் தாலி கட்ட போறானா, அவள் எவ்வளோ உறுதியாக போயிட்டு கோயிலில் நின்றுட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாத, நீ பேசவே பேசாத, கண்டிப்பாக சொல்கிறேன், அவனை நீ டிவோர்ஸ் பண்ணியே ஆகணும், நீ என் பொண்ணவே என் கூடவே இருந்துரு, அவன் உனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து குமரன் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. நிவின் எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. நீங்கள் கொஞ்சம் டிவியை போட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி விஜய் டிவி போட்டு பார்க்குறாரு. பார்த்தோன்னே வெண்ணிலா பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விஜய்க்கு எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அவரோட பொண்டாட்டி நான் தான், காவேரி கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணா, அதனால் அவள் பணம் வாங்கிட்டு போயிட்டா, இனிமேல் அவள் திரும்பி வரவே மாட்டா. நான் தான் விஜயை உயிருக்கு உயிராக காதலிச்சேன், அவர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, அவர் தான் எனக்கு என்னோட உலகமே, அதனால் அவர் என்னை கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க, அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் கண்டிப்பாக இங்கே வந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீடியா எல்லாருமே அப்படி பேசிகிட்டு இருக்காங்க.
கேட்டோடனே விஜய்க்கு அப்படியே கோவமா வருது. அவ திருந்தவே மாட்டா, என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆமாப்பா, அந்த பொண்ணு பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. நம்ம அவ்வளோ சொன்னோம், அப்போ கூட எவ்வளோ திமிரா நம்ம கிட்ட பேசிட்டு போச்சு பாத்தியா, கண்டிப்பா நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எதுக்காக அந்த பொண்ணு அப்படி பேசுச்சுன்னே தெரியலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. இல்லை தாத்தா, நான் கண்டிப்பா போகவே மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்றாரு. அதுக்குள்ள விஜய்க்கு ஃபோன் வருது, அட்டன் பண்றாரு. வெண்ணிலா தான் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு விஜய், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ இங்கே வரல, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன நீ சொல்கிறதுக்காக நான் வரணுமா என்ன, அதெல்லாம் என்னால் வரவே முடியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்னோட அம்மா அப்பாவை நீ தானே கொலை பண்ண சொன்ன, நீ தானே ஆக்சிடென்ட் பண்ண சொன்ன, அதுவும் அஜயோட அப்பா கிட்ட சொல்லி இப்படிலாம் நீ பண்ணல, அந்த விஷயம் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, எங்கள் அம்மா அப்பா இறந்ததுக்கு காரணமே நீ தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இது என்ன புது கதையாக இருக்குது, உங்கள் அம்மா அப்பா செத்ததுக்கு நான் காரணமா அப்படின்னு சொல்கிறாரு விஜய். ஆமாம் நீ தான் காரணம், வேணா வந்து அஜயோட அப்பா கிட்டே எல்லாத்தையும் கேட்டுப்பாரு, அவர் உண்மையை சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே விஜய்க்கு இன்னும் கோவமாக வருது. இங்கே பாரு, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணுறாரு. என்னப்பா சொல்லுது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை அந்த வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை நான் தான் ஆக்சிடென்ட் பண்ண சொன்னானா, அதுவும் அஜயோட அப்பா கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ இது என்னப்பா புது கதையாக இருக்குது, இந்த பொண்ணு என்னப்பா இப்படிலாம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. கவலைப்படாதீங்க தாத்தா, நான் பார்த்துக்கிறேன், நான் அங்கே போய் அவளை ஒரு வழி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் நீ அங்கே போகாத வேண்டாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா விடக்கூடாது அவளை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கோவமாக போகிறாரு. போன உடனே எல்லாருமே மீடியா எல்லாருமே வந்து பேட்டி எடுக்கிறாங்க. வெண்ணிலா சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க, அப்போ வெண்ணிலாவுக்கு உங்களுக்கும் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு அஜயோட அப்பாவோட ஷர்ட்டை பிடிக்கிறாரு, பிடிச்சி கேட்குறாரு, நான் வந்து வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை சாகடிச்சேனா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீ சொல்லி தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு கோவமாக வருது. அஜயோட அப்பாவோட ஷர்ட்டை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாரு. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இவ்வளோ பொய் சொல்லுவேன், நானா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படி எல்லாருமே தடுக்கிறாங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் எல்லாருமே அப்படி தடுக்கிறாங்க. தடுக்கும்போது சொல்கிறாரு, இங்கே பாரு நான் எந்த தப்புமே பண்ணலை, ஏன் பொண்டாட்டி காவேரி தான், காவேரி கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இந்த வெண்ணிலா சொல்கிறது எல்லாமே பொய், நான் வெண்ணிலா கழுத்துலாம் தாலியெல்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வெண்ணிலாவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. இங்கே பாரு விஜய், நீ இப்போ நீ என் கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும், தாலி கட்டுறியா இல்லை நீ ஜெயிலுக்கு போறியா? இப்போ எங்கள் அம்மா அப்பாவை இறந்ததுக்கு காரணம் நீ தான் நான் சொன்னால் கண்டிப்பாக உன்னை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நீ வந்து ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு.